வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. அது இப்போ மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு 100% பொருந்த போகிறது, நடக்க போகிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இம்பார்ட்டன்டான ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய கஷ்டத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய வகையில் ஒரு வழி பிறக்க போது அதை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பார்த்துக்குங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கல நான் சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரு பக்கம் ஜென்மத்துல ராகு, தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத பயணம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இன்னொரு பக்கம் ஏழரை சனி ஆரம்பம், அதுவும் சனிவான் விரைச்சனியாக உங்களுடைய மீனராசிக்கு 12ஆம் வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் சனிவனுடைய வக்ரம் என்பது நடைபெறப் போகுது. அவ்வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். சோ கெடுதலை செஞ்சா கெடுதல் செய்யாது, நல்லதை செஞ்சா நல்லது செய்யாது. இப்ப சனிவன் உங்களுக்கு கெடுதல் பண்ணிருக்காரா நல்லது பண்ணிருக்காரான்னு உங்களுக்கே தெரியும். சோ ஏழரை சனி தேவையில்லாத பயணங்கள், அலைச்சல்கள், விரயங்கள், வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்திருப்பார். ஏன்னா சனிவான் ஏழரை சனி காலகட்டங்கள். இப்ப வக்ரம் அடைவதால் சனிவானால் ஏற்பட்ட கெடுபலன் உங்களுக்கு நடக்காதுங்க. சோ அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சோ அதன் வழியில இந்த சனிவானுடைய வக்ரம் ஜூன் மாதம் 30ஆம் தேதி நடைபெறப்போகுது. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அதுக்கடுத்து ஒரு நல்ல காலகட்டம் தான். ஸோ அதனால வந்து இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. இன்னொரு விஷயம், உங்களுடைய மீன ராசியில ஜென்மத்துல ராகு இருக்கிறார், இப்ப கூட செவ்வாய் இருக்கிறார். அந்த செவ்வாய் பகவான் மே மாசம் 31ஆம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு, மேச ராசிக்கு போயிட்டார். மேச ராசி என்பது செவ்வாய் பகவானுடைய வீடு. தன்னுடைய வீட்டில் தானே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதுவும் இரண்டுக்குரியவன், சரிங்களா? இரண்டாம் வீடுங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், இந்த மூணையும் குறிக்கும். தனம்னா உங்களுக்கு தெரியும், பணம். அப்போ மீன ராசியில பிறந்தவங்களுக்கு விரயத்துக்குரியவன் வக்ரமாக இருந்து, அதாவது செலவு இல்ல, செலவு குறையுது. வரவுக்குரியவன் ஆட்சி பெற்று அமர்ந்தாள் இனி வருவதெல்லாம் வரவுதான், வருவதெல்லாம் லாபம்தான். அந்த வகையில இந்த ஜூன் மாதம் அப்படின்றது ஒரே கல் ரெண்டு மாங்கான்ற மாதிரி சனிவானும் வக்ரமடைஞ்சி செவ்வாயும் ஆட்சி பெற்று அமர்கிறார். சோ இதன் ரீதியாக வரவேண்டிய பணம் உங்களுக்கு கண்டிப்பான வந்தே தீரும். நிலுவையில் நின்ற பணம், காணாம போன பணம், யார்ட்டாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிப்பட்ட பணம், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் விஷயத்துல வர வேண்டிய ஷேரு, உங்களுடைய தொழில வர வேண்டிய பங்குகள் போன்றவை வந்து தீரும். இதுபோல இந்த ஷேர் மார்க்கெட், இந்த IT field, இந்த வெளிநாட்டில இருந்து வேலை பார்த்த காசு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண ரீதியா வர வேண்டிய விஷயங்கள் வந்து தீரும். செவ்வாய் நிலத்திற்கும் காரகம் வைக்கக்கூடிய கிரகம். அதனால உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு.
இல்லைங்க நான் நிலம் வச்சிருக்கிறேன் விற்க முடியலங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நல்ல ஒரு ரேட்டுக்கு வித்து நிலத்தால் லாபம் பார்ப்பீங்க. அதுல இருந்தா மாற்று கருத்து இல்லை. மேலும் சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட சங்கடங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு மறைந்துவிடும். சோ அதுல தைரியமா நீங்க இருக்கலாம். மேலும் இந்த செவ்வாய் பகவான் உடல் ரீதியான ரத்தத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனுடைய அடிப்படையில் இரத்த குறைபாடு, ரத்தத்துல பிரச்சனை, உயிரணுக்கள் கவுண்டிங் குறைவு, கர்ப்பப்பை பிரச்சனை, இதனால குழந்தை பாக்கியத்துக்கு டிலேயான உங்களுக்கு அது சரியாகி குழந்தை பாக்கியம் நல்ல முறையில கிடைக்க போகுது. மங்கள காரகன் என்று சொல்லுவாங்க இந்த செவ்வாய் பகவான. அவரே ரெண்டுல உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ குடும்பத்தில் சுபகாரியமும் திருமணமும் நடந்தே தீரும். சோ கெட்டி மேளம் கொட்ட போது உங்களுடைய குடும்பத்துல அதுக்குண்டான விஷயங்கள் ஜாஸ்தி. ரெண்டாவது வாக்குஸ்தானம் கூட. அதனால உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களுடைய வாக்குகள் உங்கும். அதே போல வாக்கை வைத்து மையமா செய்யக்கூடிய வேலை தொழில், அது என்னங்க அப்படின்னு கேட்டா இந்த டீச்சிங் தொழில், மற்றவங்களுக்கு கத்து தர்றது. அடுத்து மார்க்கெட்டிங் தொழில், பேசிதான் ஒரு வியாபாரம் பண்ண முடியும் இல்லையா? சோ இப்படிப்பட்ட தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்துல உங்களுடைய பேச்சுக்களால் ஒரு கௌரவத்தையும் ஒரு வசீகரத்தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்து மதிப்பு மரியாதை கொடுத்து மேற்கொண்டு பணத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். சரிங்களா? சோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போது வாய்ப்புகளை பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. வாய்ப்பும் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் சில டைம் தான் கிடைக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கங்க. மறக்காம செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவ தெய்வமான முருகப்பெருமான், இந்த முருகனை வணங்கிவிட்டு எந்த ஒரு காரியம் தொடங்குங்கள். முயற்சியில் நிச்சயம் வெற்றி உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.